விளையாட்டு உலகத்தின் உச்சம், கௌரவம், கொண்டாட்டம் என்று சொல்லி நாங்கள் அண்ணார்ந்து பார்க்கக்கூடிய இந்த ஒலிம்பிக் போட்டிகளில் எப்போது கிரிக்கெட் இணைத்துக் கொள்ளப்படும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எல்லோர் மத்தியிலும், குறிப்பாக கிரிக்கெட்டை ரசிக்கக்கூடிய நேசிக்கக்கூடிய எல்லோர் மத்தியிலும் நீண்ட காலமாக இருந்து கொண்டே இருந்தது. எங்கள் மத்தியில் மட்டுமல்ல, ICC இதற்காக நீண்ட எதிர்பார்ப்போடு கடுமையான முயற்சிகளை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டே வந்தது. ஒலிம்பிக் சம்மேளனத்தோடு பேசி எப்படியாவது கிரிக்கெட்டை ஒலிம்பிக் போட்டிகளில் மீண்டும் இணைத்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய முயற்சிக்கு இப்போது பலன் கிடைத்திருக்கிறது. 2028ஆம் ஆண்டு இடம்பெறப் போகின்ற ஒலிம்பிக் போட்டிகள் அமெரிக்காவிலே தான் இடம்பெறப் போகிறது. அந்த 2028ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளில் கிரிக்கெட்டும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை வழங்கியிருக்கிறது எல்லோருக்கும். ஆக 128 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஒலிம்பிக் வரலாற்றில் மீண்டும் 2028ஆம் ஆண்டு நாங்கள் கிரிக்கெட் போட்டிகளையும் ரசிக்கப் போகிறோம், பார்க்க போகிறோம். எங்களுக்கும் சில நேரங்கள் தங்கமோ வெள்ளியோ வெண்கலமோ கிடைக்கலாம் என்கின்ற எதிர்பார்ப்பு ஆசிய நாடுகள் பக்கத்திலும் இப்போது துளிர் விட்டிருக்கிறது. மீண்டும் ஒலிம்பிக் போட்டிகளில் கிரிக்கெட்டா என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இந்த ஒலிம்பிக் போட்டிகளுக்கான வரலாற்றில் இறுதியாக 1900ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த ஒலிம்பிக் போட்டிகளில், பாரிஸிலே இடம்பெற்ற அந்த ஒலிம்பிக் போட்டிகளில் கிரிக்கெட் இருந்தது. அதற்கு பிறகுதான் அது இல்லாமல் போனது. ஆகவே 128 ஆண்டுகளுக்கு பிறகு 2028ஆம் ஆண்டு அமெரிக்காவிலே வைத்து இந்த கிரிக்கெட் ஆட்டங்களும் ஒலிம்பிக்கிலே இடம்பெறப் போகிறது என்பதுதான் சிறப்பு வாய்ந்த விடயம். ஆனால் 50 ஓவர்கள் கொண்ட போட்டி இல்லை, 20 ஓவர்கள் கொண்ட 20-20 ஆட்டங்களாகத்தான் இந்த ஆட்டங்கள் எல்லாம் இடம்பெறப் போகிறது. ஆனால் சில நிபந்தனைகள் அங்கே விதிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக ஆடவர் பக்கமும் சரி, மகளிர் பக்கமும் சரி, 6 அணிகள் மட்டுமே பங்கு பெற்ற முடியும் என்கின்ற அந்த நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ICCயினுடைய அங்கத்துவம் பெற்ற நாடுகள் அதிகமாக இருந்தாலும் கூட இந்த நாடுகளிடம் இருந்து தகுதிகான் ஆட்டங்களின் அடிப்படையில் மொத்தமாக ஆடவர் பக்கம் 6 அணியும் மகளிர் பக்கம் 6 அணியும் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இப்போதைக்கான அந்த நிபந்தனையாக இருக்கிறது. ஆகவே ஒலிம்பிக் போட்டிகளில் ஒரு அணிக்கு 15 வீரர்கள் என்ற அடிப்படையில் மொத்தமாக ஆடவர் பக்கம் 90 வீரர்கள், மகளிர் பக்கம் 90 வீராங்கனைகள் என்று சொல்லி 2028ஆம் ஆண்டு களை கட்ட காத்திருக்கிறது. ஆகவே ஒலிம்பிக் போட்டிகளில் எப்படியாவது பதக்கம் வெல்ல வேண்டும் என்கின்ற ஆசையோடு தகுதிகான ஆட்டங்களில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய போராட்டம். இந்த உலகக்கிண்ண ஆட்டங்களுக்கு இருக்கின்ற அந்த போட்டித்தன்மை என்பது ஒலிம்பிக் போட்டிகளில் எப்படியாவது விளையாட வேண்டும், அந்த கௌரவம் எங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஆசையோடு நிச்சயமாக கிரிக்கெட் அணிகள் தங்களுடைய பலத்தை காட்டி முட்டி மோதப் போகிறது என்பது மட்டும் உண்மையான விஷயம். நாங்களும் எதிர்பார்ப்புகளோடு காத்திருப்போம். ஆகவே இதற்கான ICCயினுடைய தகுதிகான் போட்டிகள் எப்போது நடக்கும், இது பற்றிய முழுவதுமான விவரங்கள் வெளிவரக்கூடும் என்று சொல்லி நாங்களும் ஆவலோடு காத்திருப்போம்.